வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா காய்க்கிறேன். இன்றைக்கு இருபத் முப்பதாம் தேதி. ஆஹ், இன்றைய தினம் எங்களோட சுன்னாகத்தில் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு ஒரு அஹ், உயர் மின்னழுத்த மின்கம்பம் ஒன்றை அஹ், சுன்னாக மக்கள் குடியிருப்பு பிரதேசத்துக்காக கதைச்சேன்னு சொல்லி ஒரு வீடியோ உண்டு, உங்களுக்கு தெரியும். அந்த பிரச்சனை தொடக்கத்தில் N P P அரசாங்கத்தின் எல்லா ஆஹ், அமைச்சர்மாருக்கும், மற்றது அமைச்சர் ஒரு ஆள், மற்றது மூன்று எம்பிமாருக்கும் அந்த பிரதேச மக்கள் அழைப்பு விடுத்த நேரம் அஹ் யாருமே அதை போய் பார்க்கல. ஆனால் அதை போய் பார்த்தா பார்த்து முதலாவது எம்பி நான் தான். பார்த்துட்டு அதை டிசிசி மீட்டிங்கில் கதைச்சு டிசிசி மீட்டிங்கில் டிசைட் பண்ணியிருக்கிறோம். அதை மக்களுடைய எதிர்ப்பு, மற்றது அஹ், பிரதேச சபை அபிவிருத்தி, பிரதேச சபையின் பெர்மிஷன் இல்லாமல் அது கொடுத்தபடியாக பிழைன்ற சம்பந்தமான அஹ், அந்த அஹ், விவாதங்கள் நடந்து இல்லை டிசைட் பண்ணியிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஹ், எங்களுடைய ஜனாதிபதி வாரார் என்ற ஒன்று எங்களுடைய N P P அரசாங்கத்தின் அஹ், மந்திரிமார், அஹ், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு பேர் இருக்கணும். அஹ், வைத்தியர் பவானந்தராயா அவர்களும் மற்றது ரஜீவன் அவர்களும். இவர்கள் இன்றைய காலமே அங்கே போய் மக்கள்கிட்ட சொ அங்கே மொத்தமாக இருபத்தி ரெண்டு வீடுகள் இருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு வீடுகளில் மூன்று வீடு நடுநிலையாக இருக்குது, ரெண்டு வீடு அதுக்கு சார்பாக இருக்குது. ஸோ மிச்சம் பதினேழு வீடு எதிர்பார்த்தான் இருக்குது. அதுக்குள்ள அந்த மின்னழுத்த கம்பியில கொடுக்க வேணாம் என்று. ஆனால் சம்பந்த நான் அஹ், என்னென்றால் இப்ப, ஆஹ், என்ன சொல்றது, ஒரு ஆள் கஷ்டப்பட்டு அந்த வேலையொன்றை செய்யக்கில்ல, அதுக்குள்ள தங்களுடைய முகத்தை நுழைச்சு தாங்கள் அதுக்கு தீர்வு கண்ட மாதிரி போடணும்ன்றதுக்காண்டி இன்றைய தினம் காலம் ஒன்பதரைக்கு வந்து டிவிஷனல் செக்ரட்டரியேட் உட்பட அஹ், பிரதேச சபை செ- செயலாளர் உட்பட போயிருக்கணும். போய் அவர்கள் அஹ், சொல்லியிருக்கார்கள், மூன்றாம் தேதி அல்லது பத்தாம் தேதி மூன்று தரப்பு மற்ற ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு தாங்கள் சமரம் செய்து வச்சு அஹ், தாங்கள் முடிவெடுத்து தாரம் என்று சொல்லி சொல்லியிருக்கணும். இது எப்படி இருக்குன்னு சொன்னால் அஹ், ஒரு ஒரு என்னன்னு சொல்ற ஒரு கேவலமான அரசியல் போட்டியா இருக்கு. நான் அதுல தெளிவா சொல்லியிருக்கிறேன், எனக்கு அதுல எந்த சார்பான ஒன்றுமே தேவையில்லை. அஹ், பவானந்தராயா சார் தலையில தூண்ல தூண் வச்சுட்டு போற மாதிரி ஒரு வீடியோ போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. யார் புத்தினாலும் அது அரிசி விளையணும்ன்றதுதான் என்னுடைய இது. அந்த நேரத்துல நாங்கள் அஹ், பொதுமக்களுடைய மற்ற டியூட்டி போஸ்ட கேள்விகள் அதுல இருந்தது. நான் போய் பார்த்தேன் அன்றைய காலமே. அது சம்பந்தமா உங்களுக்கு ஒரு தெளிவான வீடியோ ஒன்று நான் இதோட ஆட் பண்றேன். நீங்க அதை பார்த்துட்டு உண்மை என்ன விஷயம்ன்றதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். அனுர அரசாங்கத்தின் உண்மையான முகங்கள் இதுதான். என்னென்றால் முதல் கூப்பிடைக்கு எந்த எம்பியும் போய் கதைக்கல, நான் அதை டிசிசி மீட்டிங்ல கதைச்சிட்டேன் என்றதன் அடிப்படையில் இப்ப தாங்கள் போய் அதை செய்த மாதிரி அஹ், போய் கதைத்திருக்கிறார்கள். அஹ், மக்களுடைய வீடியோ அவர்கள் அந்த கதைத்த வீடியோக்களும் வெளியால வந்திருக்குது, நீங்க பார்க்கலாம். நன்றி டாக்டர் ராமநாதன்.
என்னண்டா அப்ப உண்மையான பிரச்சனை இருந்தா இது இதுல ஒரு இருபத்தி ஒரு குடும்பம் இருபத்தி ரெண்டு குடும்பம் இதுல சம்பந்தப்பட்டிருக்கு. அதுல பதினேழு குடும்பம் இதை எதிர்க்குது, மூன்று குடும்பம் நடுநிலை அணிக்குது, ரெண்டு குடும்பம் சார்பா இருக்கு. அதுதான் அந்த ஃபோமும் காட்டியிருப்பார் அந்த அங்கிள் உங்களுக்கு அந்த ஃபோமும் எடுத்து போடுங்க. இப்போ பதினேழு குடும்பம் இப்போ நேரே பாருங்க, இந்த தலைக்கு மேலால இந்த ஹை வோல்டேஜ் லைன் போகுது. அப்போ அப்போ நான் இந்த பிரச்சனையை கதைக்கிறதுக்கு முன்னம், எனக்கு இந்த பிரச்சனை தெரியறதுக்கு முன்னம் இதுல இருக்கிற முழு பேருமே என்பிபிக்கு ஓட் போட்டார்கள் தான். அவையே சொல்லியிருக்கணும், அது அவையே சொல்லியிருக்கணும் எனக்கு ஓட் போட இல்லையாண்டு. ஆனா எனக்கு அது நான் அப்படி பார்க்கவும் இல்லை. எனக்கு ஓட் எனக்கு இருபத்தேழாயிரம் பேர் ஓட் போட்டாலும் அப்பன் அதுண்ட முழு இது வந்து ஆறு லட்சம் ஜனத்துக்கும் போகும். அந்த இருபத்தேழாயிரம் ஆட்களுக்கு மட்டும் நான் ஹெல்ப் பண்ண போறேன் இல்லை தானே. அப்ப வந்தவொடனே அவ சொன்னவே இல்லை, நான் என்பி என்பிபி தான் போட்டானு, அது பிரச்சனை இல்லை. விஷயம் உங்களோட விஷயம் நீ நீதி நேர்மையா இருந்தா நான் செய்யறேன்னு சொல்லி சொன்னேன். அதை டிசிசி மீட்டிங்ல காய்ச்சி டிசிசி மீட்டிங்ல நாங்கள் தெளிவா அதுக்கு டிசைட் பண்ணியிருக்கிறோம். இந்த போஸ்டை கலெக்டர் இது பொதுமக்கள் ஏரியாக்கள் இருக்கிற இதுல வந்து thirty three thousand high voltage போடலாம். இப்போ பாருங்க, அந்த ஹை வோல்டேஜ் லைன் முழுக்க எல்லா மரங்களையும் தொட்டு கொண்டு தான் போகுது. அப்போ அப்போ இவ்வளவு மரங்களும் வெட்டணும், இவ்வளவு தென்னை மரங்களும் வெட்டணும். அப்போ அதுக்கு நான் அவைக்கு அதுக்கு டிசைட் பண்ணியிருந்தேன் நாங்கள் அன்றைக்கு அந்த விஷயத்தை ஃபைனலைஸ் பண்ணி இந்த தூண் கலட்டம் வரைக்கும் கரண்ட் கொடுக்கக்கூடாது தெளிவாக சொல்லியிருந்தவர் டிசிசி மீட்டிங் சேர்மன் மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள். இன்றைக்கு எனக்கு கோல் வந்த என்னென்றால், விடிய இவையும் அடிச்சிருந்தவை, நேற்றும் அடிச்சிருந்தவை, இன்றைக்கு டிஎஸ்எம் மற்றது பிரதேச செயலாளரும் வந்து இங்கே வந்து இது சம்பந்தமாக பார்க்கணும். நான் சொன்னேன், யார் வந்து இதை பார்த்தாலும் சனத்துக்கு பொதுமக்களுக்கு வந்து நல்ல விஷயம் ஒன்று நடந்தால் எனக்கு அது சந்தோஷம், அதால ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தாராளமா அவ வந்து தங்க தாங்கள் தான் இந்த விஷயத்தை முடிச்ச மாதிரியே இருக்கட்டும், நீங்கள் எடுத்து போடுங்கன்னு சொல்லி சொன்னேன் நான். அதுக்கு பிறகு நான் ஜோதிச்சு நான் என்றால் நானும் ஒருக்கா போய் மக்கள்கிட்ட இப்போ கருத்து என்ன என்ன மாதிரி இருக்கான்னு பார்ப்போம்னு வந்தேன். நான் அவ சொல்லிக்கிட்டோமா மூன்றாம் தேதி எல்லாவது பத்தாம் தேதி தாங்கள் இது சம்பந்தமாக ஒரு மீட்டிங் போட்டு தாங்கள் இதை ஃபினிஷ் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி தாங்கள் அதாவது வந்து இந்த கடைசி உங்களுக்கு தெரியும் இல்லை இது ஓடேக்கு இல்லை என்ன என்னன்னு சொல்றாடா அது அதையும் மறந்து போகணும். இல்லையா இல்லை இல்லை என்ன சாமான் சரி போட்டு என்ன சொல்றது கை உடுத்து மாறி மாறி கோல் உடுத்து ஓடுறது ஆரை ரிலே ஓடிய கேப்பன் அந்த முதல் ஓடினவன் பாவம் அவன் சைட்ல நின்றுவான்.
எது? ரிலே ரிலே.
அந்த கடைசியில ஓடினவன் தான் வேண்டி தலைக்கு மேலால எல்லாம் கம்பை சுத்தி கொண்டு ஓடுறது. முதல்ல ஓடினது நான் நான் எடுத்துக்கொண்டே கொடுத்துட்டேன், பயங்கர கேப் வச்சுட்டேன். ஆனா இப்ப கடைசியா என்னடா பவானந்த ராயசருக்கும் ரஜீவன்னைக்கும் ஒரு ஆசை, அந்த எல்லே ஓடி முடிச்ச பிறகு தலையில தூக்கி அந்த தடியை வச்சு கொண்டு நான் தான் ஓடினான். எனக்கு அது பிரச்சனையே இல்லை. முழு ஹெடிங்கையும் போடுங்கோ. பவானந்த ராயசர் இந்த லேனுக்குள் வந்ததால் அடுத்த நாளே சகலதும் கலட்டப்பட்டது. ரஜீவன் நம்பி வருகிறார் என்று தெரிந்தவுடன் பூனை தூணு காட்டுன்னு கெடிங்க போனேன். எனக்கு பிரச்சனை என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டா அதை நான் செஞ்சிட்டேன்னா அது எனக்கு காணும். விளங்கிட்டா? எனக்கு அந்த எல்லையை இவர் தலையில வச்சிருக்க எல்லைன்ற கோலை தலையில வச்சிருக்கிறாரா இல்ல அதை லமினேட் பண்ணி போட்டு வீட்டை வச்சு கொண்டு நான் தான் இந்த பிரச்சனையில செய்து முடிச்சேன், பிரச்சனையே இல்லை. பவானந்தராயா சார் இதால ஓடிடுமாண்டா ஓடட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ரஜீவன் ஓடினாலுமே எனக்கு அது பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அவ தங்கண்ட பேர்ல எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா மீட்டிங் போடுறோம், கதைக்கிறோம், அப்ப சொல்லிக்கணும் அந்த மற்ற கம்பெனிக்காரருக்கு ஒரு மாற்று ஐடியாவை நீங்க சொல்லுங்க உண்டு. அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை. இங்க இருக்கிற சனம் வந்து அந்த கம்பெனிக்காரருக்கு வந்து மாற்று ஐடியா சொல்றதுக்கு இந்த சனத்துக்குரிய தேவையும் இல்லை. இப்ப இதுல உண்மையாத்துக்கு அவருக்கும் இதுல இதுலயும் காணி இருந்து இந்த வீட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாம இங்கதான் இந்த வீட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாம இந்த வீட்டுல ஏதாவது நடக்க பிரச்சனை இல்லை. இந்த வீட்டுல பிழையான விஷயம் செய்து கொண்டு அந்த வீட்டுல பிழையான விஷயத்துக்கு சனம் கதை கேட்கல, அப்ப நீங்க அவைக்கு பதில் சொல்லுங்க கொண்டு அந்த வீட்டுக்காரரை கேட்கறது சரியான பிழை. இவன் நான் நினைக்கிறேன் என்பிபியும் அந்த இதுல ரெண்டு விஷயம். ஒன்று, உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதுதான் அப்ப சரியான ஒரு கேவலமான அரசியல். எனக்கு இந்த அரசியல் செய்யறதுக்கு பிடிக்காதக்குரிய காரணம் என்னடா, ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் ரன் ஓடுறானண்டா அவன் ஓடின கம்ப வேண்டு ஓடி முடிச்சா பிறகு தலையில எடுத்து வச்சுக்கொண்டு படம் எடுக்க கூடாது, நான் தானே ஓடினான்னு சொல்லி. இல்ல அப்படித்தான் ஓடணும்னா எனக்கு ஒரு ஒரு கேர்டசியா எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கோம்னா நாங்கள் இந்த விஷயத்தை பாக்குறோம். அதான் கேர்டசி. கேர்டசியும் இல்லாம பவானந்தராய சாரும் இவரும் வந்து நான் இது எல்லாத்தையும் மேலையும் பார்த்து வீடியோ ஒன்று நான் இந்த யூடியூப்லையும் போடுறேன், நீங்களும் இதையும் போடுங்க. ரெண்டாவது பொதுமக்களுக்கு போய் சேரணும். இது விஷயம் என்னென்றால் இப்ப புது புது விஷயம் எவ்வளவோ கதைக்கிறதுக்கு இருக்குறா சார். இப்ப நான் இதை கதைச்சு டிசிசி மீட்டிங்ல டிசைட் பண்ணி போட்டோம். இது சம்பந்தமா இந்த தூண் கலெக்டர்ன்ற டிசைட் பண்ணி போட்டோம். இனி வந்திருந்து கொண்டு இதுக்கு மீட்டிங் வாங்கன்னு சொல்றதை விட என்ன எவ்வளவு விஷயம் சனம் கதைக்குது, என்ன இந்த போன்ல வாட்ஸ்அப்ல இவ்வளோ விஷயம் கிடக்குது. இப்போ ஏதாவது ரெண்டு விஷயத்தை தாங்கள் எடுத்து செய்யலாம். அதை விட்டுட்டு ஏற்கனவே ஓடின ரிலே எடுத்து தலையில கம்ப தூக்கி வச்சிருக்க வேண்டிய தேவை இல்லை. நான் நினைக்கிறேன் அதை பொலிட்டிக்ஸ் ஒரு மோட்டிவோட தான் மாதிரி நம்ம நினைக்கிறேன். எனக்கு சந்தோஷம். எனக்கு அதை தான் வந்து படம் எடுத்து வீடியோ எடுத்து போட்டு நின்று கலட்டுற மாதிரி தூணை தூக்குற மாதிரி பவானந்த ரேசர் தூணை தூக்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏனண்டா ஏனண்டா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த தூண் கலட்டுப்பட்டுட்டு அவ்வளவுதான். அது சனத்துக்கு தெரியும் யார் போய் கலட்டுப்பட்டேன். அதுக்கு நான் வீடியோ போட்டு தான் கலட்டணும் பண்ண தேவையில்லை. சரி சொல்லுங்க, வேற என்ன இருக்கணும்?
இந்த மின்சார பிரச்சனை வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கு மேல நானாக இருக்கு. டிசிசியில் கதைச்சு ஒரு ஆக்ஷன் எடுக்காம இன்றைக்கு வந்து ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தது தொடர்பாக வந்து இந்த மக்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஜனாதிபதி வந்து முப்பத்தோராம் தேதி வரப்போறாரா டிசிசி மீட்டிங்க்கு, அதுல வந்து இது சார்ந்து நீங்கள் இதன் கதைச்சிருவீங்களோன்ட்டு பயத்தில் வந்துச்சுன்னு
வரப்போறேன். கதைப்பன் தானேடா நான் நான் கதைப்பன் தானே. நான் கதைக்காம வேற யார் கதைக்கிறது? எனக்கு அப்ப ஜனாதிபதி இல்லை.
ஸ்டோரேஜ்.
நீங்க யாருண்டாலுமடா சரியான விஷயம் பண்ணா எனக்கு அது சந்தோஷம். அது யார் குத்தி முடிஞ்சு எத்தனை வழக்கு போட்டு இந்த ஜெயில போட்டு கடைசியா ஜெயிலுல வச்சு நீங்கள் இந்த கழுத்தை தொங்க போட்டாலும் நான் கதைக்கிறது தீர்வு. இந்த ஆறு மாதம் பார்த்தேன் ஞானே, நான் ஒரு நாளுமே பயப்பட்டதில்லை. ஜனாதிபதி வாரார், ஜன உங்களுக்கே தெரியும் டிசிசி மீட்டிங் உடனே நாலு அஞ்சு மணி நேரம் எழுபடுறது. போன முறை யாரோ ஒரு ஆள் உங்களுக்கு கூட்டி வந்து இருந்தான். இந்த முறை அவர் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள டிஃபைன் பண்ணியிருக்கணும். அதுல எம்பி மேருக்குரிய பிரசன்டேஷனுக்குரிய டைமையும் எடுத்திருக்கணும். எம்பி மேர் கதை கேளாது. ரெண்டு ஆள் பேர்ந்தேன் டிசிசி மீட்டிங் போவான், என்ன பிரியோசனம் பண்ண சொல்லு. மக்கள் சார்பாக கதைக்கிற ஒரு எம்பி அங்க போய் ஒன்றுமே கதைக்க இயலாது. டாபிக் மூன்று நாள் தான் தரலாம், அந்த மூன்று நாள் வசனம் மட்டும் போட்டு ஒரு ஸ்லைட் மட்டும் தான் போடலாம்டா. அப்ப ஏன் போவான் எம்பி? ஏன் டிசிசி மீட்டிங் நடத்துவான்? அப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொன்னால் இது ஜனாதிபதி சந்திப்புன்னு சொல்லி போட்டு பேசாம அதை செய்யணும். அதை விட்டு டிசிசி மீட்டிங் கூப்பிட்டுட்டு அங்க நான் திருப்பி இப்ப உங்களுக்கே தெரியும் முள்ளி வாய்க்கால்ல எத்தனையோ பேர் எங்கடாக செத்தவர். இவர் என்ன சொல்லியிருக்கார் ஜனாதிபதி, அங்கே படுகொலை நடக்கல, இனப்படுகொலை நடக்கலன்னு அதை நான் கேட்பேன். அப்ப நான் கேட்டேன், அது சம்பந்தமா ஒரு பிரசன்டேஷன் செய்யவான்னு கேட்க அதுக்கு டைம் ஒதுக்கல என்று சொல்லி சொல்லினோம். அப்ப மக்கள் சார்பாக கதைக்கவே கூடாது. அவருக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஓட்டு எடுக்கிறதுக்காகத்தான் நீங்கள் இந்த டிசிசி மீட்டிங் வைக்கிறீங்கடா. பிறகு எங்களை இன்வைட் பண்ண தேவையில்லை. அது நாங்கள் அதில் கதைப்போம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேலையில்லா பட்டதாரிகள் விஷயம் நூற்றி எழுபது.